ஆமென். இஸ்மவேலுக்காக ஆகார் அலைந்து திரிந்து அலைந்து திரிந்து அழுது ஒரு இடத்துல இருந்து உக்காந்தா. அது பக்கத்துல தான் ஊற்ற வைத்திருந்தார். சில நேரத்துல உன்னை அலைய விடுவார், பேசாம இருப்பார். உன் காலை தளர பண்ணி ஒரு இடத்துல உட்கார வைப்பார். அங்கதான் உனக்கான சொல்யூஷனை வச்சிருப்பார். ஆமென். அவள் அலைந்து தண்ணீர் கிடைக்காம அலைந்து திரிந்து இதுக்கு மேல அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து அவ உட்கார்றா. அவளுடைய முயற்சி முடிகிற இடத்துல தான் அவருடைய கிருபை ஓப்பன் ஆகுது. என் முயற்சி முடிகிற இடத்துல தேவ கிருபை ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். ஆமென். அவர் ஊற்றை திறந்தார் என்றல்ல, கண்களை திறந்தார். கண்களை திறந்தார். அப்ப தேவன் நடத்துகிற பாதையில ஏமாற்றம் கிடையாது. நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொன்னாயே ஆகாரே, உன்னை நான் பார்க்கிறவர் மாத்திரமல்ல, உன்னை நான் பராமரிக்கிறவரும் கூட. ஹல்லேலூயா.